ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழே 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் விண்ணப்பித்து பெறுவது எப்படி, யார் யாருக்கு கிடைக்கும், என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு குடிசைகளே இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கான்கிரீட் வீடுகளானது கட்டித்தரப்படுகிறது. நீங்கள் வேணால் 350 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு தமிழக அரசு சார்பில் 3.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வழங்கப்படுகிறது. இன்னும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் உதவியும் வழங்குறாங்க. இந்த திட்டத்தின் கீழே எப்படி இந்த வீட்டை பெறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தமிழக அரசு குடிசை வீடுகள் கணக்கெடுப்பு மற்றும் வீடுகள் கணக்கெடுப்பு வழியாக எத்தனை குடிசை வீடுகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. அதன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாமையே நேரடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த திட்டத்தில் பட்டா இல்லாதவர்களுக்கும் ஆட்சேபனையற்ற நிலங்களில் பட்டா வழங்கி வீடும் கட்டித்தரப்படுகிறது. சப்போஸ் நீங்களாக இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கிற பஞ்சாயத்தில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பட்டா, சிட்டா ஏதாவது அந்த லேண்டோடது இருந்துச்சுன்னா அது, ப்ளஸ் வந்து உங்களுக்கான ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இந்த மாதிரி ஃபோட்டோ இது எல்லாம் மட்டும் இருந்தால் போதும். தமிழகத்தில் நிரந்தரமாக குடியிருக்கிறவராக இருக்கணும். இதில் பட்டா யார் பேரில் இருந்தாலும், ஒரு வேளை பெண்கள் பேரில் பட்டா இருந்ததுன்னா அவங்க வீட்லேயே அவங்க பேரில் தான் இந்த வீட்டை கொடுப்பாங்க. ஒரு வேளை கணவன் பெயரில் இருந்தது அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தான் இந்த வீட்டில் அலோகேட் பண்ணுவாங்க. இந்த திட்டத்தில் கொடுக்கப்படும் நிதியானது 4 கட்டங்களாக பிரித்து வழங்கப்படுகிறது. இந்த கலைஞர் கனவு திட்டத்தில் விண்ணப்பித்து பெறுவதில் ஏதாவது உங்களுக்கு நடைமுறை சிக்கல் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.